கொட்டுங்க. ரெண்டு கை, ரெண்டு கையில.
ரெண்டு கையால பிடிச்சி.
இதுக்குள்ள போடு, உள்ளுக்குள்ள போடு.
கொட்டுங்க அப்படின்னு. அங்கால, அங்கால.
ஓ, அப்படி. இங்க. ரைட், கையெடுங்க. ரைட்.
சரி, வணக்கம். என்னன்னு சொன்னா, எங்களுக்காக இன்றைக்கு எங்களுக்கு வீடு கட்டுறதுக்காக உதவி செய்த அனைத்து உள்ளத்துக்கும் முதல்ல நன்றி. உண்மையாவே இன்றைய நாள் எங்களோட வாழ்க்கையிலேயே மறக்க இயலாத ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். அதுக்காக அவங்களுக்கு நன்றி. இதை அமைச்சு தந்த எங்களோட போதரையாவுக்கும் அவருக்கும் நன்றி. மிக்கது என்னன்னு சொன்னா, நாங்க மிகவும் 8 வருஷமா கல்யாணம் கட்டி நிறைய வெள்ள டைமுக்குள்ள நாங்க கஷ்டப்பட்டிருக்கோம். ஆனாலும் எங்கட அந்த கஷ்டத்தை கடவுளும் நோக்கி எங்களுக்கு அந்த போதரையா மூலமா இந்த அவங்கள உதவி செய்யற உள்ளத்தையும் காட்டி எங்களுக்கு இந்த உதவியை பெற்று தந்த அனைத்து உள்ளத்துக்கும் நான் முதல்ல நன்றியை செலுத்திக் கொள்கிறேன். என்னென்று சொன்னா, எங்கட அவர் வந்து படிக்கக்குள்ளே நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணியிருந்தோம். அவர் வந்து சொந்த ஊர் வந்து பதுளை, கண்டி பேராதனை கேம்பஸ்ல அவர் படிச்சாரு. நான் சொந்த ஊர் வந்து மாங்காடு. நாங்க பிறகு ஒரு 2 வருஷமா லவ் பண்ணி கொண்டிருந்தோம். அப்ப எங்கட கல்யாணத்துல நிறைய தடங்கல், யாரும் உதவி செய்யல எங்கட கல்யாணத்துக்கு. எங்கட வீட்டாக்களும் ஏலான்னு சொல்லிட்டாங்க. ஏன்னு சொன்னா வீடு இல்லையான்னு சொல்லி. பிறகு எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு கருணாண்ணான்னு சொல்லி எங்களுக்கு ஒரு கடவுள் கொடுத்த ஒரு வரம் உண்டு. அவர் இந்த கடை கல்யாணத்தை நிறைய சந்தோஷத்தோடையும் மகிழ்ச்சியோடையும் நடத்தி எங்களுக்கு ஒரு வீடு வாடகைக்கு பார்த்து எடுத்து வச்சு பிறகு நாங்க இப்ப 8 வருஷமா நாங்க வாழ்ந்து கொண்டு வருகிறோம். எங்கட அவர் வந்து ஆர்எம்ஏ டிஎஸ் ஆபீஸ்ல வேலை செய்யறாரு. நாங்க அந்த வேலை செய்யற அந்த மூலமா தான் எங்களோட வாழ்வாதாரம் போய்க்கொண்டிருக்கிறது. அதுல வந்து இப்ப அதை வச்சுதான் நாங்க ஒரு லோன் எடுத்து நாங்க எங்களுக்கு ஒரு காணியை நாங்க அமைச்சு கொண்டோம். அதுல இப்ப நீங்க எல்லாரும் சேர்ந்து எங்களோட ஆசைய, எங்களோட கனவு எல்லாத்தையும் நீங்க நிறைவேற்றிக்கீங்க. அதுக்கு திரும்ப திரும்ப நான் நன்றி சொல்லுகிறேன். அவர் சம்பளத்துல இப்ப வரும் எங்களுக்கு ஒரு 20,000 ரூபா தான். ஆனாலும் எங்கட பிள்ளைகள் வந்து ஸ்கூல் செலவுக்கே ஒரு 5000 ரூபா போயிரும். எங்கட வாடகை காசு, கரண்ட் பில்லு, தண்ணி பில்லு எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு 10 போகும். அந்த 5க்குள்ள தான் நாங்க அந்த மாசத்தை கஷ்டமா அப்படியே நாங்க அதை பார்த்துக்கொள்ளணும்.
உங்களை மாதிரி நிறைய உள்ளங்கள் எங்களுக்கு இப்படித்தான் பயணங்கள் செய்யக்குள்ள கடவுள் காட்டுவாரு. அவங்க மனமிறங்கி அவங்களோட சந்தோஷத்துக்கு எங்களை வாழ்த்து சொல்லி அவங்க செய்யக்கூடிய உதவியை செய்வாங்க. ஆனா அந்த வாழ்வாதாரம் தான் எங்களை எப்பயும் கூட கடவுள் எங்களை கைவிடாம அப்படியே பார்த்து கொண்டு வராரு. கடவுள் என்னை உண்மையாவே நல்லா நேசிக்கிறாரு. மைக்கேது எங்கட அவருக்கும் கண் பார்வை இல்லை, எனக்கும் பார்வை இல்லை. ஆனா எனக்கு மூன்று பிள்ளைய கடவுள் ஆசீர்வதிச்சிருக்காரு. இந்த மூன்று பிள்ளைகளுக்கும் நல்ல கண் பார்வை தெரியும். எங்களுக்கு ஆறு கண்ணை கொடுத்து கடவுள் வெளிச்சத்தை நாங்க பார்க்காட்டியும் அவங்க மூலமா பார்த்து கொள்றதுக்கு எங்களுக்கு ஆசீர்வதிச்சுக்காரு. வேற என்ன சொல்றேன்னு எனக்கு என்ன தெரியும். அவ்வளவு சந்தோஷத்திலையும் அப்படித்தான் அதுலதான் அழுவையும் வருது. ஆனா என்ன சொல்றேன்னு எனக்கு தெரியல. மறுபடியுமா நான் எல்லாருக்கும் நன்றி தான் சொல்றேன். நன்றி எல்லாத்துக்கும்.
இந்த வீடு கட்டி தரத்துக்கு
முன் வந்த
முன் வந்த அனைவருக்கும் நன்றி.
அனைவருக்கும் நன்றி. நாங்க
இப்ப எங்களுக்கு சந்தோஷம்.
வீடு கிடைச்சிருக்கு.
இந்த வேளையிலே நான் கடவுளுக்கு, ஆண்டவர் இயேசுவுக்கு, தூய ஆவியாருக்கு நன்றி கூறுகின்றேன். இந்த சிறப்பின் நாட்களிலே திரு திருமதி சிவனேசன் மங்கை அம்மா குடும்பத்தாருக்கு சிறப்பாக நாங்கள் நன்றி கூறுகின்றோம். சுவிஸ் நாட்டிலிருந்து அவருடைய மகனாருடைய திருமண நாளை முன்னிட்டு விசேட விதமாக மட்டக்களப்பிலே வாழுகின்ற நீண்ட காலங்களாக கண் பார்வையற்று தன்னுடைய வாழ்க்கையிலே மூன்று பிள்ளைகளை பெற்றெடுத்து அவருடைய வாழ்க்கை கட்டத்திலே ஒரு சொந்தமான வீடு இல்லாமல், நிரந்தர வீடு இல்லாமல் பலதரப்பட்ட துன்பங்களை சந்தித்தார்கள். நான் 3 வருடங்களாக இவர்களை உற்று நோக்கினேன். ஏற்பட்ட ஒவ்வொரு சிறிய சிறிய மழை காலங்களிலும் அவர்கள் வாழ்ந்த ஒரு சிறிய குடில் வீடு, அது ஒரு வாடகை வீடு, சின்ன வீடு, அது வெள்ளத்தால் சூழ்ந்துவிடும். இடம்பெயர்ந்து அநேக இடங்களிலே வாழ்ந்திருக்கிறார்கள். நாங்கள் செபத்தோடு இருந்தோம். நாங்கள் ஜீவஊற்றின் அன்பின் கரத்திலே கேட்டுக்கொண்டதற்கு அமைய தம்பி சீலன் வழியாக ஜீவஊற்றின் அன்பின் கரத்தின் அனுசரணையோடு இந்த வீடு கிடைக்கப்பெற்றதை இட்டு நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். திரும்பவும் நாங்கள் இந்த வேளைகளிலே சிவனேசன் மங்கையரசி அம்மா அவர்களுக்கும் அவருடைய மகனார் குடும்பத்திற்கும் இந்த நாட்களிலே திருமண ஆசிகளை நாங்கள் வழங்கி உங்களுக்கு வாழ்த்துக்களை கூறி, இந்த குடும்பத்தாருக்கு இந்த வீட்டை நீங்கள் கொடுப்பதனால் முன்வந்திருக்கிறபடியினால் உங்களுக்கு நன்றி கூறுகின்றோம். கடவுள் தொடர்ந்து உங்கள் வாழ்வையும் உங்கள் எல்லா காரியங்களையும் அவர் ஆசீர்வதிப்பாராக. May God bless you all.